Welcome to studio news. திறக்கம் யாரத்தி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நெருங்கிய வட்டத்தில் இருக்க எல்லாருமே வந்து பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க எடப்பாடி பழனிசாமி விட்டு போகிறதுக்கு. இப்போ செங்கோட்டையன் தங்கமணியே பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பிறந்தநாள் தலைமை அலுவலகத்தில் கொண்டாடும் போது புறக்கணிச்சாங்க. அதே மாதிரி வைத்தியலிங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி. ஸோ அந்த பதவியை வந்து எடப்பாடி பழனிசாமி தரதுக்கு முக்கியமான காரணம் வேலுமணிக்கும் வைத்தியலிங்கத்துக்கும் ஏற்கனவே ஆகாது. அதனால தான் வேலுமணி பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியில் இருக்கனால தான் வந்து வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியில் இருக்கார். ஓபிஎஸ் ஏற்கனவே மனஸ்தாபத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மேலே இருக்கதான்னு சொல்கிறாங்க வைத்தியலிங்கம். எதனால தான் இடி ரைட்லாம் விட்டாங்கல்ல. ஸோ ரொம்ப டைம் வந்து ஓபிஎஸ் பேச சொல்லி ப்ரெஷர் கொடுத்துருக்காரு வைத்தியலிங்கம். ஆனால் வந்து ஓபிஎஸ் பேசவே இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நினச்சிக்கிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி அணிக்கு போகிறதுக்கான முயற்சியில் வந்து ஈடுபட்டிருக்காரு. இப்போ எடப்பாடி அணியில் போனால் வைத்தியலிங்கத்தை இணைச்சிக்குவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா வந்து வேலுமணி இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கம் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அமர வைக்க முடியாது, எதில் அந்த கட்சியிலையும் பதவியிலும் சரி. அப்படின்னு இருக்கும்போது வேலுமணியை ஓரம் கட்டுறதுக்கான முயற்சி பார்த்திங்கன்னா தீவிரமாக நடந்துட்டு வரதா சொல்கிறாங்க. அதன் தொடக்கமாக தான் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி, பொருளாளர் பதவின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களை குறி வச்சு இப்போ உதயகுமார், செல்லூர் ராஜு இவங்ககிட்டலாம் பார்த்திங்கன்னா பதவி கொடுத்து வந்து வேலை செய்ய சொன்னோம். ஆனால் பெரிய லெவலில் தென் மாவட்டங்களில் வந்து அசைஞ்ச மாதிரியே கிடையாது. தொடர்ந்து ஓபிஎஸ் கட்டுப்பாட்டில் இருக்க மாதிரி தான் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கத்தை கூப்பிட்டு இந்த பதவிகள் கொடுத்தா வைத்தியலிங்கம் பார்த்திங்கன்னா சிறப்பாக பண்ணுவார்ன்ற எதிர்பார்ப்பு இருக்குது. வைத்தியலிங்கத்துக்கு வந்து செல்வாக்கு இருக்குது, இல்லைன்னு இல்லை. ஆனால் டெல்டா பகுதியில் மட்டும்தான் இருக்குது. தென் மாவட்டங்கள் அது பெரிய லெவலில் எடுபடுமான்னு தெரியல. இப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா போட்டியிட போகிறாங்க உசிலம்பட்டியில் தான். 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட முடியாது, 27லையும் போட்டியிட முடியாது. 28ல் பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவாங்க. 90% வாக்கு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி போட்டியிட முடியாட்டி இரட்டை இலையில் சுயேட்சையாக நின்று அங்கே பண பலத்தோட, ஏன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகம் அங்கே அடர்த்தியாக இருக்காங்க. அதே சமூகத்தை சேர்ந்தவங்க தான் பார்த்தீங்கன்னா சசிகலா. அப்படின்ற போது சசிகலா அங்கே ஈஸியாக ஜெயிக்க முடியுன்றாங்க. இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த சசிகலா இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டம் இந்த மாதிரி வந்து போகிறத பார்த்தா அதிமுகவில் மிகப்பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே நினச்சிட்டு இருந்தாங்க செங்கோட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆயிடுவார், செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா நார்மல் நடந்துக்குவார், அவர் தான் இந்த பிரச்சனை, அந்த அந்த விழா மட்டும் தான் பிரச்சனை அப்படின்னு நினச்சிருந்தாங்க. ஆனால் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா ஈரோடில் பார்த்தீங்கன்னா அம்மா பிறந்தநாள் கொண்டாட, தங்கமணியோ பார்த்தீங்கன்னா நாமக்கல்லில் கொண்டாட, ஸோ அந்த புகைச்சல் இன்னும் முடியலன்றது தெளிவாக தெரியுது. ஸோ இப்போ அந்த ஓனாயும் செம்மறி ஆடும் பார்த்தீங்கன்னா ஒன்றாகாதுன்ற மாதிரி சொல்லியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அதை பற்றி செங்கோட்டையன் கேட்கும்போது அவர்கிட்டே கேட்டுக்கோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மூஞ்சி அடித்த மாதிரி பேசியிருந்தார். அதே மாதிரி செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அதிருப்தியில் இருக்க புரிஞ்சுக்கிட்டு திமுக, தவெக நிறைய கட்சிகள் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, எங்கள் கட்சிக்கு வாங்க அப்படின்ற மாதிரி. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அதிமுக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ அந்த முரண்பாடு வந்துச்சுன்னா தனி அணியாக பிரித்து பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து குரல் கொடுப்பாங்க. இப்போ தங்கமணி போன்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குரல் கொடுக்குறாங்கன்னா எடப்பாடியோட நெருங்கிய சொந்தக்காரர் தான் தங்கமணி. எதனால குரல் கொடுக்குறாரு? அதிமுக வலிமையாக இருக்கணும். அதிமுக பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலைக்கு போயிடுச்சு. ஏன்னா அதிமுக எல்லா இடத்துலையும் தோல்வி. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தை ஜெயிக்கிறதே சிக்கலாக போச்சு. திருப்பி இவங்கெல்லாம் எம்எல்ஏக்களாக வரணும் இந்த கனவோடு பார்த்தீங்கன்னா செயல்பட்டு இருக்காங்க. அப்போ சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், பாஜக ஆதரவுலாம் இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை. இப்போ அவங்க தனியாக பார்த்தீங்கன்னா நிற்கும் போது, ஒரு வேளை இரட்டை இலை இல்லாமல் நிற்கும் போது யாருமே நிற்கிறதுக்கு முன் வர மாட்டாங்க. முன்னாள் அமைச்சர்கள் நிற்பாங்க, பணம் பயங்கரமாக செலவழிக்கணும். இரட்டை இலைன்ற ஒரு பவரோட பார்த்தீங்கன்னா களமிறங்கும் போது ஒரு 10% வந்து செலவழிக்கிறாங்கன்னா, இரட்டை இலை இல்லாமல்னா ஒரு 300-400% பார்த்தீங்கன்னா செலவழிக்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். அதே மாதிரி படிப்படியாக பார்த்தீங்கன்னா இப்போ செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் திமுகவுக்கு போயிருந்தார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிமுகலேருந்து திமுக போயிட்டாங்க. ஸோ அந்த வரிசையில் இப்போ நான் மனோஜ் பாண்டியன் பேரும் அடிபட்டுருக்கு ஓபிஎஸ் அணியில். இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிளவாகவே இருந்தால் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இங்கிட்ட இருந்து என்ன பயன், அங்கிட்ட இருந்து என்ன பயன், இந்த அணியிலேருந்து என்ன பயன், 5 அணியாக 6 அணியாக பிரிஞ்சிருக்கு அதிமுக, நம்ம பார்த்தீங்கன்னா வேறு கட்சிக்கு போகிறது தான் பெட்டர்ன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ ராஜேந்திர பாலாஜியே பார்த்தீங்கன்னா அந்த நிலைமையில இக்கட்டான சூழ்நிலை தான் இருக்கார். ராஜேந்திர பாலாஜி சிபிஐ வழக்கு போட்டாங்க. இப்போ அது எடப்பாடி பழனிசாமி சிக்கலான்னு கேட்டிங்கன்னா சிக்கல் தான். 2 நாள் முடி ஜெயலலிதா உதவியாளர் பூங்குன்றம் கூட சொல்லும்போது அதிமுக தொண்டர்கள் ஒன்றிணையணும். அதே மாதிரி தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சரும் கொஞ்சம் அதிருப்தியாகி தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர்கிட்ட சசிகலா வந்து ரொம்ப பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ திண்டுக்கல் சீனிவாசன்னா சசிகலா பக்கம் போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உதயகுமார் வரிசையாக பார்த்திங்கன்னா செல்லூர் ராஜு, we Rajalappa இவங்கெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 2026 ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக இவங்கெல்லாம் போய் தான் ஆகணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருன்றாங்க. ஒன்றிணைந்த அதிமுக இவ்வளவு நாள் பார்த்திங்கன்னா பேசாத தென் மாவட்டங்களில் இருக்க எம்எல்ஏக்கள் இனி பேசுவாங்கன்னு எதனால சொல்கிறாங்கன்னா, ஜெயிக்கணும்னா சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் தயவு தேவை. ஏன்னா அடர்த்தியை பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் இருக்காங்க. அப்போ இது நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுச்சு. செல்லூர் ராஜெல்லாம் நாங்கள் விதி விதியாக போய் ஓட்டு கேட்டோங்க, இவ்வளோ தாங்க அவங்க தலைமைக்கு போட்டாங்கன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பதில் கொடுத்துருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி நினைக்கிற மாதிரி எடப்பாடி கொங்கு மண்டலத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கலாம். தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அந்த முகம் இல்லை. ஜெயலலிதான் இருக்கும்போது ஒரு யூனிக்கான முகம் இருந்துச்சு. ஜெயலலிதா ஆல்ரவுண்டராக இருந்தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாக்குன்னு செல்வாக்கு இருந்துச்சு. அதே மாதிரி வந்து ஜெயலலிதா சொல்லும் போதே அங்கே ஜெயிச்சு காமிச்சிருவாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த டைமில் செந்தில் பாலாஜியாக செயல்பட்டாங்க அதிமுகவில் ஜெயலலிதா இருக்க பீரியடில். ஆனால் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலையில் செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதிமுக அடுத்து திருப்பி கட்சி நீடிக்குமா இல்லையா, இல்லை பாமக மாதிரி முன்னாடி பாமக ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, காங்கிரஸ்லாம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, தமிழ் மாநில காங்கிரஸ்ன்ற மாதிரி கட்சியெல்லாம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அப்படியே படிப்படியாக இறங்கி ஒன்றுமில்லாமல் போயிருமோன்ற ஒரு பயம் தொண்டருக்கு வர ஆரம்பிச்சிச்சு. தேமுதிக கூட எதிர்கட்சியாக இருந்துச்சு, திருப்பி ஆளுங்கட்சியாக வரன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு அந்த சொல்லின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு ராஜ்யசபா சீட்டு தரேன்ற மாதிரி சொல்லியிருந்தார் தேமுதிகக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிரேமலதா ரீசெண்டாக வந்து உறுதிப்படுத்தியிருந்தாங்க. பட் இப்போ அந்த சீட்டு கிடைக்கிறதும் சிக்கல் தான் சொல்கிறாங்க. ஏன்னா பாமக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்கிறாங்க. பாமக அன்புமணி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அன்புமணியோட பதவி முடிய போகுது. ஸோ எப்பயுமே அவங்களுக்கு என்னென்னா பாமகவுக்கு மரியாதைக்குரிய விஷயமே வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கிடுவார், ஒரு எம்பி, அதாவது பாமக சார்பில் ஒரு எம்பி எப்பயுமே இருப்பார். அப்படின்ற பட்சத்தில் தேமுதிக வந்து புதுசாக இப்போ தான் என்ட்ரு ஆக போகிறாங்க எம்பியாவே. அப்படின்றப்போ அவங்களோட செல்வாக்கு, கட்சி பலம், இப்போ கேப்டன் இருக்கும்போது வேறு மாதிரி, இப்போ வேறு மாதிரின்ற மாதிரி அவங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்க வேணான்ற மனநிலைக்கு இப்போ வந்திருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி டெல்லியை கூட எதிர்க்க துணிஞ்சிட்டாரு. ஸோ டெல்லியை எதிர்க்க துணிஞ்சிட்டாருன்னா என்ன வேணால் நடக்கட்டும் பார்த்துடலான்ற எண்ணத்தில் தான் இருக்கதா சொல்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் அப்போ சமயத்தில் நெருக்கடி உருவாகும் கேட்பீங்க. ஸோ தேர்தலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி பொதுக்குழு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த பொதுக்குழு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியும் செங்கோட்டையன் தலைமையில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கதா சொல்கிறாங்க. செங்கோட்டையன் பார்த்திங்கன்னா சில ஸ்வீட் பாக்ஸ் வச்சு டீலிங் பேசிகிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. அதாவது செங்கோட்டையன் செலவு பண்ண போகிறதில்ல, சசிகலா தான் செலவு பண்ண போகிறாங்க. செயற்குழு பொதுக்குழு உறுப்பினராக பேசி தன் பக்கம் இழுத்து ஒரு பொதுக்குழு கூட்டி அதை தேர்தல் ஆணையத்தை அனுப்பிச்சு இரட்டை இலையை முடக்கிற பட்சத்தில் ஸோ தேர்தல் டைமில் பார்த்திங்கன்னா இரட்டை இலை வேணும்னா ரெண்டு பேரும் சமரசமாக போகிற ஒரு சூழ்நிலை வரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பார்த்திங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. சசிகலா எண்ணம் 2028 நோக்கி தான். ஆனால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் முன்னாள் அமைச்சர்கள்லாம் 2026க்குள்ளே இணைஞ்சின்ற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.